வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சுருதி ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே மீனாட்ட நல்லாவே பேசிடுறாங்க. அக்கா, நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறது வந்து நம்ம ஆன்ட்டிக்கோ ரோகிணிக்கோ சுத்தமாக பிடிக்கல. அவங்க நம்ம ரெண்டு பேரையும் சண்டை இழுத்து விடுறதுக்கும் பிரிக்கிறதுக்கும் ஏதாவது வேலை பார்ப்பாங்கக்கா அப்படின்னு சொல்லி மீனாட்ட சொல்லியிருக்கிறாங்க. மீனா அப்பா சொல்கிறாங்க, அது ஏன் நினைக்க போகிறாங்க சுருதி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, என்ன நீங்கள் பணக்காரங்க, நான் ஏழை, நான் உங்கள்கிட்ட பழகுனா வந்து ஸ்டேட்டஸ் உங்களுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக அத்தை நினச்சிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. எப்படி மீனா அப்படி இருக்கீங்க, என்ன தான் உங்களுக்கு ஆன்ட்டி வந்து பண்ணாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு விட்டுவே கொடுக்க மாட்டேறீங்க, ஆனால் உங்களை அவங்க மருமகளாகவே ஏற்றுக்க மாட்றாங்க. ஆனால் நான் சொல்கிறேன்க்கா, என் கூட பிறந்த ஒரு அக்காவை எப்படியோ அதை விட நீங்கள் மேலக்கா அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ சுருதி வந்து மீனாட்ட சொல்கிறாங்க, அக்கா என் ரூமில் ஒரு கேமரா வைக்கலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. சுருதி அதுவும் நல்லது தான், யார் போகிறா வரான்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, ரூம் வாசல்லே வைக்க போகிறேன், யார் உள்ளே போனாலும் தெரிஞ்சிடும். அது போக அது வைக்கிறதே தெரியாதுக்கா, அதில் சின்ன ஒரு பொம்மை மாதிரி அதில் ஒட்டி வைக்க போகிறேன், அந்த பொம்மைக்குள்ளே தான் அந்த கேமரா இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி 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 அப்படிங்கிறாங்க. அதை வச்சிடுறாங்க. வச்சுட்டு சுருதிகிட்ட சொல்கிறாங்க, அதுவும் சரி தான், நம்மளுக்குள்ளே ஏதாவது யாராவது சொன்னால் கூட அது பார்க்க வசதியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் சுருதி ஊருக்கு போயிடுறாங்க. அங்கே எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்ருக்காங்க. அப்போது அந்த சுற்றி பார்க்குற இடத்துல முக்கியமான இடம் இருக்குது, நான் கூட்டி போகிறேன், ரெண்டு நாள் லீவ் போடுங்க வைங்கன்னு சொல்லிட்டு அந்த சுற்றி சுற்றி காமிக்கிறாங்க. டூரிஸ்ட்டு சுற்றி சுற்றி காமிப்பாங்க காமிப்பாங்கள்ல, அவங்க சொல்கிறாங்க. அப்போது ரவி தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, லீவு கேட்குறாங்க. அவங்களும் லீவு கொடுத்துட்றாங்க, சுருதிக்கும் லீவு கொடுத்துட்றாங்க. அப்போது மீனாட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மீனா நாங்கள் இன்னும் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும், நான் வந்த உடனே உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு நான் பேசுகிறேன் மீனா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு சுருதி, உடம்பு சரியில்லை நீங்களே எப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல மீனா, நீங்கள் சொன்ன மாதிரி வெந்நி குடித்தேன், அங்கே வந்தப்பறம் வெந்நி சாப்பிட்டுக்கிறேன், அது போக வெந்நில குளித்தா சரியாயிருங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாம் சுருதி, இங்கே வாங்க வெந்நி போட்டு தரேன், குளித்தா உடல் வலி கேட்கும் அப்படிங்கிறாங்க. சரி மீனா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போ சுருதி வர்றதுக்கு நாட்கள் கொஞ்சம் தவறிக்கிட்டே போகுது. அதாவது ஒவ்வொரு இடமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்குது. இங்கே விஜயா வந்து இந்த சுருதி எப்போ வருவா, வந்த உடனே எதையாவது சொல்லி அந்த பொருளை தேட சொல்லணும். தேட சொல்லும் போது இல்லைன்னு வரும். வரும்போது மீனா தான் உன் ரூமில் தங்கியிருந்தா அவள் தான் எடுத்திருப்பா, அவளை தவிர வேறு யார் எடுக்கா, உன் ரூமுக்குள்ளே வேறு யாரும் போகல, அவங்க ரெண்டு பேரும் தான் போனாங்க, இந்த முத்து மீனா தான் எடுத்திருப்பாங்க அப்படி இப்படின்னு என்னத்தையாவது சொன்னோம்னா என்னத்தையாவது கடுப்பில் மீனாட்ட கேட்பா. அப்படியே கேட்கலன்னா நம்ம சம்மந்தி அம்மாவுக்கு போட்டு கொடுத்து சாதாரண பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே சுருதி தம்பிற்கு தங்கியிருக்கக்கூடிய ஒரு லாட்ஜில் அதே லாட்ஜில் தான் வந்து சுருதிக்கு ஏற்கனவே பார்த்துருந்த மாப்பிள்ளை பையும் தங்கியிருக்கிறாப்புல, பைஜும் தங்கியிருக்கிறாங்க. சுருதியும் ரவியும் பார்த்தோன்னே சரியான காண்டாயிடுறாங்க. உன்னால தான் என் வாழ்க்கையே போச்சு அப்படிங்கிறாங்க. நான் உன்னை என்ன பண்ணேன் அப்படிங்கிறாங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இவன் நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன். இப்போ பாரு நான் உன்னையும் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்கங்க அலைஞ்சிட்ருக்கேன், என்னால் வேறு கல்யாணமே முடிக்க முடியல அப்படிங்கிறாங்க. நான் உன்னை கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னேன்னா முடிக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. உன்னை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாங்க, உனக்கு லெவல் அவ்வளோதான், இதுக்கு மேலே எங்களை நீ டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்த அப்படின்னா நடக்கதே வேறு அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிரு, பார்த்துக்க பார்த்துக்கன்னு சொல்லிட்டு இவங்க டூருக்கு போயிடுறாங்க. அங்கேருந்து பைஜு வந்து அவங்க அப்பாட்ட பேசுகிறாங்க. பேசி இந்த மாதிரி அப்பா அந்த சுருதியை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. டேய் இங்கே இருந்தால் தான் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு தான் உன்னை வெளியூருக்கு அனுப்பி வச்சுருக்கேன், நாலு இடம் சுற்றி பார்த்துட்டு வரணும், அங்கேயும் இதே பேசிகிட்டு இருக்கேடா அப்படிங்கிறாங்க. எப்படிப்பா நிம்மதியாக இருக்க முடியும், அதே இடத்துல தான் அவன் புருஷன் கூட பிக்னிக் வந்திருக்கான் பிக்னிக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிற, ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு நீ வேறு இடம் போ அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு வேறு இடம் போகணும், அந்த சுருதியை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன், அவன் வேறு என்கிட்ட வந்து சவால் விட்டு போகிறான் அப்படிங்கிறாங்க. யார் அந்த சுருதியை கல்யாணம் முடிச்சிருக்கோமோ அந்த பையன்தான் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அவன் சவால் ஜெயிக்குமா நம்ம சவால் ஜெயிக்கலாம்னு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே எப்பா இப்படி படம் பையன் போட்டுட்டு இருந்தால் சரி வராது, உங்கள் ஆட்கள் இங்கே இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறாங்க. இருக்காங்க அப்படிங்கிறாங்க. தூக்குறோம், எனக்கு வந்து அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சு வைக்கிங்க அப்படிங்கிறாங்க. என்னடா பேசிகிட்டு இருக்கு, அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன அப்புறம் தான் நீ கட்டினப்பா, என்ன மட்டும் முடிக்க முடியாதா அப்படிங்கிறாங்க. டேய் டேய் அது வேறு இது வேறடா, எல்லாம் ஒன்று தான், எனக்கு அந்த சுருதி வேணும் அப்படிங்கிறாங்க. சரிடா பண்ணிடலாம்டா விட்றா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஆட்கள்கிட்ட பேசிடுறாங்க. பைஜு சொன்னதை அப்படியே சொல்லிடுறாங்க. இங்கே சுருதியை வந்து அங்கே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது சுருதிக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. பிரச்சனை பண்ணோன்னா ரவி வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரவியால் முடியலை. ஏன்னா அங்கே அஞ்சாறு பேர். அப்போ ரவி வந்து அங்கேருந்து ரொம்பவே அழுதுகிட்டு முத்து கால் பண்ணுறா, என்னடா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. நானும் சுருதியும் ஒரு இடத்துக்கு பார்க்க வந்திருந்தோம், அங்கே வந்து ஏற்கனவே சுருதிக்கு பார்த்துருக்க மாப்பிள்ள ஆட்களை வச்சு சுருதியை கொண்டு போயிட்டாங்க, இப்போ எங்கே இருக்காங்க எது இருக்காங்கன்னு தெரில அப்படிங்கிறாங்க. சரி பதறாத பதறாத ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அங்கே தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள டிரைவர்ஸு பூராமே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த இடத்துல உங்கள் தம்பி இருக்காருன்னு சொல்லி கேட்குறாங்க. அது போகிறாங்க. அப்போ எந்த வண்டியில் போகிறாங்க எது போகிறாங்கன்னு ரவி தகவல் சொல்கிறாங்க. நேராக அந்த இடத்துக்கு போகிறாங்க. முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அங்கே போய் வேலு வேலுன்னு சொல்லிட்டு சுருதியை கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்துட்டு முத்துக்கு அங்கேருந்து வீடியோ கால் பேசுகிறாங்க. பேசினோன்னே டேய் ரவி எது நினைக்காடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரிடா முத்து, இங்கே வந்தால் கூட உன் உதவியோ தான் தேவைப்படுது அப்படிங்கிட்டே, என் தம்பிடா, சரி சுருதி ரொம்பவே பயந்துருக்கும், அப்படி ஊருக்கு வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லி கார் பிடிச்சி ஊருக்கு வந்துடுறாங்க. இங்கே இவங்க முகம் ரொம்ப வாடலாக இருக்கிறத பார்த்துட்டு அண்ணாமலை என்ன ரவி போகிறேன்டா சந்தோஷமாக போகிறேன்னு சொல்லி போனீங்க, இப்போ வரும்போது ஒரு மாதிரி வரீங்க அப்படின்னு நடந்ததை சொன்னோன்னு அண்ணாமலை ரொம்பவே பயந்துடுறாங்க. எங்கே அங்கே வந்து பண்ணுற அளவுக்கு யாருங்க இருக்கா அப்படிங்கும்போது என்ன அதான் முறை ஏற்கனவே பார்த்த பையன் தான் அப்படி பண்ணியிருக்கான், அவனை சும்மா விட்டீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா கொடுக்க வேண்டியது கொடுத்தாச்சு, ஸ்டேஷன்லேயும் பெட்டிஷன் கொடுத்துட்டான் அப்படிங்கிறாங்க. ரைட்டு வேறு எதனா பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது முத்து ஃப்ரெண்ட்ஸ் தான்ப்பா அங்கே உதவி பண்ணாங்க, நாங்கள் இங்கே இருக்கும் போதும் மீனா அண்ணியும் முத்து தான் ரொம்ப உதவியாக இருக்காங்க, அதே மாதிரி நான் வெளியில் போகும்போதும் அவங்க ரொம்ப உதவியாக இருந்தாங்க அப்படிங்கும்போது மீனாட்ட ரொம்பவே அழுகுறாங்க. Thanks முத்து அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுக்குமா thanks, நீ என் தம்பி பொண்டாட்டி சரியா, பழகிறோம் இல்லை, என்றைக்கும் அப்படி என் நன்றிலாம் சொல்லாத சரியா, நீங்கள் இல்லாததான் அந்த வீட்டில் நாங்கள் மிஸ் பண்ணோம் சரிதானா அப்படிங்கும்போது ஆமாம் ஆமாம் நல்லாவே மிஸ் பண்ணீங்க அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே முத்து மிஸ் பண்ண தான் செஞ்சோம் அப்படிங்கிறாங்க. மிஸ் எங்கே பண்ணீங்க, அந்த சுருதியும் ரவியும் வரவே கூடாதுன்னு நினச்சிங்க, அவங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஏன் அப்படி நினைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அவங்க ஏசி ரூமில் நீங்கள் தான் படுத்து புலங்குனீங்க, அவங்க பயன்படுத்தின பொருளை பூரா பண்ணீங்க, அந்த ரூம் பக்கத்தில் தானே நீங்கள் ரெண்டு பேருமே இருந்தீங்க விடிய விடிய அப்படிங்கிறாங்க. அத்தை என்னத்தை எப்படி சொல்கிறீங்க, அவங்க இல்லை மாமா தான் எங்களை அந்த ரூமில் தூங்க சொன்னாங்க, அதுவும் நாங்கள் ரெண்டு நாள் தான் தூங்கினோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு நாளோ எந்த நாளோ நீங்கள் ரெண்டு தானே பயன்படுத்திருக்கீங்க அப்படி அப்படிங்கிறாங்க. ஆண்டி பயன்படுத்தினா பயன்படுத்தி போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ஸ்ருதியோட அம்மாவும் வந்து நிற்காங்க. என்னடி இப்போ தான் வந்தியா அப்படிங்கிற. அம்மா மம்மி அப்படிங்கிறாங்க. அம்மாடி அங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி மாப்பிள்ளை சொன்னார், என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாம் உன்னால தான் மம்மி, உன் வீட்டுக்காரால தான் அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்னடி பண்ணோம் அப்படிங்க. நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை தான், அவன் என்ன வந்து இப்போ கூட கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிறான், என்னம்மா அர்த்தம் அப்படிங்கும்போது இல்லை அவங்க அச்சன்ட்ட சொல்லி அப்பாட்ட பேசிடுறேன் அப்படிங்கிறாங்க. ஆ அங்கேருந்து அவன் அப்பாட்ட தான் விடிய கால் பேசினான், அவங்க அப்பா தான் எல்லாமே காரணம் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாமி அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, அவர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை சொல்லிடுங்க, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணான்னா வசமாக வாங்கி கட்டிப்பான் அப்படிங்கிறாங்க. முத்து நீங்கள் பண்ணுற அளவுக்கு ஒரு சின்ன ஆள் கிடையாது, மிகப்பெரிய ஆள். அவர்கிட்ட பேசுனா யாரையாவது பெரிய ஆளை வச்சு தான் பேசணும், நீங்களாம் வந்து அவர் சொன்னார் கேட்க மாட்டார் அப்படிங்கிற. கேட்க மாட்டாரே ரவி வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவியை கூப்பிட்டு போகிறாங்க. உடனே பைசா போன்ட்ட சொல்கிறாங்க, இது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுக்கா, இனிமேல் போட்டு உன் பையன் ஏதாவது பண்ணா நீ ஏதாவது பண்ணான்னு அப்புறம் இருக்க மாட்டே அப்படிங்கிற. ஓ என் பையனையும் பண்ணிட்டு என்கிட்ட வந்து பேசுகிறாடி, அவனை நாலு பூசை கொடுங்கடா அப்படிங்கிறாங்க. முத்து ஸ்டைலில் போட்டு வெளுன்னு வெளுன்னு வெளுக்காங்க. வெளுத்துட்டு சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்ன, இதுக்கு மேலே என் தம்பிக்கிட்டேயோ என் தம்பி பொண்டாட்டிகிட்டயோ ஏதோ ஒரு வகையில் ஒரு பண்ணுனீங்க அப்படின்னா மண்ணுக்கு மேலே இருக்க மாட்டீங்க, மண்ணுக்கு உள்ளே இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அவன் ரொம்பவே அரண்டு போகிறாரு. சரியா இனிமேல் உங்கள்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு நல்லது சரிதானா, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்க இருக்கேன். என்ன எனக்கு ஆள் இருக்குது, நீ உன்னையும் உள்ளே அனுப்பிடுவேன், இங்கே அனுப்பிடுவேன், இங்கே அனுப்பிடுவேன் என்கிட்ட சொல்லாத, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வாடா ரவி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே போச்சு அதுக்குள்ளே பாருங்கள், உங்கள் மருமகன் சும்மா இருந்தாலும் அந்த முத்து விட மாட்றான், வைக்க மாட்றான். அதுபோக நீங்கள் இப்போ வந்துட்டீங்க, ம் இந்த ரூமில் எதுவும் காணலையா வைக்கலையான்னு சொல்லி ஸ்ருதியை பார்க்க சொல்லுங்கள். ஏன்னு கேட்டால் இந்த ரூமுக்குள்ளே முத்து மீனா தவிர வேறு யாரும் போகல, அதில் எதுவும் காணலைன்னா அவங்க தான் பொறுப்பு அப்படிங்கும்போது ஸ்ருதி நீ பார்த்துரு அப்படிங்கிறாங்க. மம்மி உன் வேலையை பார்த்துட்டு போ மம்மி, நாங்களே வெளியூர்லேருந்து ரொம்ப அசதியாக வந்திருக்கோம், மீனா கிட்ட வெந்நி வெந்நி போட்டு குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்துட்டு நீ தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்காத அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க, நான் கறி குழம்பு வச்சு தரேன் சுருதி, சாப்பிட்டு தூங்குங்க, வெந்நீர் போட்டு தரேன் அப்படிங்கிறாங்க. ரொம்பவே நடிக்காதடி அப்படிங்கிறாங்க விஜயா. விஜயாவிட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, என்ன விஜயா பேசிகிட்டு இருக்க, சுருதி பிள்ளை ஊர்லேருந்து வந்திருக்கு, ரவியும் முத்தும் கோபமாக வெளியே போயிருக்காங்க அப்படின்னு வந்துடுறாங்கப்பா, இன்னும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து, ஏன் இப்படி பண்ணுறீங்க, மாப்பிள்ளை எதுக்கு கூப்பிட்டு போகிறீங்க அப்படிங்கிறாங்க. மேடம் அப்படிங்கிறாங்க சுருதியோட அம்மாட்ட, இது என் தம்பி, என் தம்பியை கூப்பிட்டு போகணுமா வேண்டாமாங்கன்னு நீங்கள் சொல்லாதீங்க, என் தம்பி நாங்களும் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. மம்மி இந்த விஷயத்தில் ஏன் தலையிடுற, அவங்க அண்ணன் கூப்பிட்றாரு, அவர் போகிறாரு, அது எங்கள் கதையாக தான் போயிருக்காரு, முத்து அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. பைஜு அக்கௌண்ட்டை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே வச்சுக்கிட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டேன், அவனே புரிஞ்சுக்கிட்டான், என்னமோ உங்கள் கதைக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. Thanks முத்து அப்படிங்கிறாங்க. என்னமோ பண்ணுடி, சரி இந்த ரூமில் எதுவும் காணாமல் போயிருக்கான்னு பாரு, முத்து மீனா தானே அந்த ரூமில் இருந்திருக்காங்க, எதுவும் காணாமனா இவங்க தான் பொறுப்பு அப்படின்னு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, சம்மந்தியம்மா உங்கள் பொண்ணை பார்க்க வந்தீங்களா, நடந்ததை பற்றி கேட்டிங்களா, கேளுங்க போய்கிட்டு இருங்க, அதை விட்டுட்டு இந்த விஜயா சொல்கிறத கேட்டுட்டு பேசிகிட்டு இருக்காதுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க சம்மந்தியம்மா அவங்க பொண்ணுகிட்ட பேசுகிறாங்க, அவங்க பொண்ணுக்கு அவ்வளோ நகை கொடுத்துருக்காங்க, அவ்வளோ பொருள் கொடுத்துருக்காங்க, அது இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு அவங்க சொல்கிறதுக்கு உங்களுக்கு இது இல்லையாங்க, நீ பாரு சுதி அப்படிங்கிறாங்க. உடனே வேண்டாண்டி அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை இல்லை நீ பார்த்தாகணும் அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாம் இருக்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் இருக்கா, சம்மந்தம் நெக்லஸ் எடுத்துருக்குமான்னு சொல்லிட்டு, எம்மா ஒழுங்காக பாரு வை அப்படிங்கிறாங்க. தேடி பார்க்குறாங்க, ஒரு நெக்லஸை காணலை. சரி மம்மி சின்ன பொருள் தான் ஒன்றும் காணலை, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்னடி காணலை அப்படிங்கிறாங்க. ஒரு நெக்லஸ் காணலை மம்மி அப்படிங்கிறாங்க. எந்த நெக்லஸ் அப்படிங்கிறாங்க. அந்த மாடலை சொல்கிறாங்க. ஓ அது கிஃப்டாக வந்தது இல்லாடி, அது உங்கள் சித்தப்பா கொடுத்தது, அது பரிசாக கொடுத்தது, அது போட்டிருந்தா தானே அவர் நம்மளை பெருசாக நினைப்பார், அது எங்கே போச்சு, அப்போ இந்த மீனா தான் எடுத்தாங்க, ஏ மீனா அந்த நெக்லஸை கொடு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஏம்மா வாய்க்கு இருந்தாலும் பேசிகிட்டு இருக்காதீங்க, பழக்குரல் அம்மான்னு பார்த்துட்ருக்கேன் சரியா, பழக்குரல் பேசாமல் உங்கள் அம்மாவை போக சொல்லு அப்படிங்கிறாங்க. மம்மி நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. அதை எப்படி கிளம்ப முடியும், கிளம்ப முடியாது, நம்ம பெரிய கோடீஸ்வரங்க தான், இந்த பணம் பெரிய மேட்டரில் தான், ஆனால் அது நம்மளுக்கு கிஃப்ட்டுக்கு வந்துச்சு, அதை விட முடியாது, வைக்க முடியாதுங்கும் போது விஜயா சேர்ந்துக்கிறாங்க. ஆமாடா உங்களுக்கு இதெல்லாம் பற்றி தெரியாது, நீங்கள் தான் எடுத்து அசால்ட்டாக வந்து எடுத்துருக்கீங்களா வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. டேய் அந்த ரூமுக்கு நீங்கள் ரெண்டே தானே போனீங்க, நானும் வேறு யாருமா போயிட்டுருக்கோம் அப்படிங்கும்போது வேணாம் மம்மி இதை விட்டுரு அப்படிங்கிறாங்க. ரெடி விட முடியாது, இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ரூமில் இருந்திருக்காங்க, இப்போ இவங்களை தவிர யார் எடுப்பா அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டில் வேறு யாரும் இல்லையா அப்படிங்கிறாங்க. உடனே வேறு யாரும் தான் போகலன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. சுதிமா அந்த ரூமில் இவங்க தான் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, ஆமாம் சுதி அந்த ரூமில் முத்து மீனா மட்டும் தான் இருந்தாங்க, நாங்கள் அந்த ரூம் பக்கமே போகல, அவங்க தான் அங்கே இருந்தாங்க, அவங்க தான் எடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. பாரமா மரியாதை கெட்டுரும் அப்படிங்கிறாரு முத்து. மீனா ரொம்ப வேலை ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அழுது நடிக்காதடி அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே ஏம்மா அவள் வந்து செய்யாத செய்யணும்னா அவள் வந்து அழுதானமா செய்வா அப்படின்ட்டு இருக்கும்போது சுதி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நான் தாமதிச்சா சரி இருக்காது, அங்கிள் இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வாசலுக்கு போகிறாங்க. அந்த பொம்மையை எட்டு வராங்க. இது உள்ள ஒரு இது வந்து சீக்ரெட்டான ஒரு கேமரா இருக்குது. இந்த கேமராவில் யார் யார் ரூமுக்குள்ளே போனால் வந்தான்னு இருக்குது. சரியா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த டிவியில் வந்து போடுறாங்க. அதில் சுருது முத்து மீனா போகிறது, விஜயா ரோகிணி போகிறது, வந்து வெளியில் குசு குசுன்னு பேசுகிறது, அந்த நெக்லஸை காட்டி பேசுகிறது எல்லாமே அதில் பதிவு இருக்குது. இதை பார்த்துட்டு பார்த்தியா மாமி யார் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு உன் சம்மந்தியமாக தான் நெக்லஸ் எங்கன்னு கேளு அப்படிங்கும்போது என்ன செய்யனே தெரில. ஆஹா இந்த ஸ்ருதி வந்து வில்லங்கமாலாம் பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தி சம்மந்தி தப்பாக நினச்சிக்காதீங்க தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, எப்பா இந்த ஆப்பு வந்து மீனாவுக்கு இல்லை, அம்மாவும் பார்வதம்மாவும் அவங்களுக்கே வச்சுக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு தான் பல வாரம் முன்னாடியே மீனாட்ட சொல்லியிருக்கு. மீனா கூட அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி அது மீனாவுக்கு ஏற்றாப்புல பேசியிருக்காங்க. ஆனால் அந்த பல குரல் அது கரெக்டாக ஏதாவது நடக்கணும்னு வச்சுட்டு போயிருக்கு. இப்போ கரெக்டாகிடுச்சு பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, இதுக்கு தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் மீனாக்கா, நீங்கள் சொன்னது சரியாக தாங்க இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓ இவ்வளோ தான் சொல்லியிருக்காளா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. நீ தாண்டி சொல்லியிருப்ப அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை வராரு பக்கத்தில், பலார் பலார்னு வாங்குதாங்க. உடனே விஜயாவை உடனே என்னங்க அப்படிங்கிற, என்னங்க வா இப்படி சில்லறத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காத, இதோட நிப்பாட்டிக்க, அந்த நெக்லஸ் எங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அது வந்துங்க அது வந்துங்க நெக்லஸ் எங்கே அப்படிங்கும்போது ரோகிணி கவுந்துட்டே இருக்காங்க. ரோகிணி நீ சொல்லு நெக்லஸ் எங்கே அப்படிங்கிறாங்க. அங்கிள் மன்னிச்சிருங்க, அந்த நெக்லஸ் விற்று தான் ஆண்டி வந்து தங்க நகை வாங்கினாங்க, எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. ஓ கூட்டாக சேர்ந்து தான் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. சம்மந்தியம்மா உங்களுக்கு வெக்கமாக இல்லையா, வாழ வந்த பிள்ளை நகையை எடுத்து இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது சம்மந்தி வாங்கலாம் கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. தனியாக பேச ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறாங்க. சம்மந்தி கொஞ்சம் வாங்கலேன் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல போகிறீங்க, நீங்கள் எடுக்கலன்னு சொல்ல போகிறீங்களா, அதான் என் பொண்ணு வந்து கேமரா வச்சுருக்கல அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி அந்த மீனா வந்து வீட்டை விட்டு எப்படி அனுப்புனே தெரில, அதுக்கு தான் எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. சரி எடுத்தீங்க, அந்த பொருளை நீங்கள் வச்சுருக்க தானே செய்யணும், அதை விற்று உங்களுக்கு நகை எடுத்துப்பீங்களா அப்படிங்கிறாங்க. அது வந்து சம்மந்தி உங்களுக்கு ஏகப்பட்ட நகை இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பொருட்டாக எடுக்க மாட்டீங்கன்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க எங்கள் பொண்ணுக்கு போட்ட நகை வேணுங்க, எங்களுக்கு நகை வேணும் அப்படின்னு அந்த நகையை கலத்தி கொடுக்காங்க. இன்னொரு ஐம்பதாயிரம் மனோஜ் தந்துடுவான் ரெண்டு நாளில் அப்படிங்கிறாங்க. உடனே நகையை வாங்கி சுருதி இதை வச்சுக்க, எந்த கடையில் நெக்லஸ் விற்றாங்கன்னு கேட்டால் நம்ம வாங்கிடலாம், நான் கூட ஐம்பதாயிரம் தரேன் அப்படிங்கிறாங்க. உடனே சம்மந்தி அதெல்லாம் வேண்டாம் நான் கொடுத்துட்றேன். விஜயா இந்த மாதிரி கீழ்த்தரமான செயலில் இறங்கணும்னு நினச்சி கூட பார்க்கல, ரோகிணி நீ பண்ணது ரொம்ப தப்புமா அப்படிங்கிறாங்க. ரோகிணி கவுந்துட்டே நிற்கிறாங்க. ரூமுக்குள்ளே போய் ஒரு ஐம்பதாயிரம் எடுத்து கொண்டு சுருதி அம்மாட்ட கொடுக்குறாங்க. உடனே பார்த்தியாப்பா அந்த பழப்பொருள் மட்டும் அந்த கேமரா வைக்கணும்னு வைங்களேன், மீனாட்ட தான் இந்த இது விழுந்திருக்கும் அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்ன என்னெல்லாமோ பண்ணீங்க, நான் பொறுத்துக்கிட்டேன். இனிமேல் இந்த மாதிரி கதைகள்லாம் சொன்னேன்னு நான் பொறுத்துக்கவே மாட்டேன். ரோகிணி, நான் அத்தைக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நீங்களும் என்ன மாதிரி வாழ வந்தவங்க தான், சரிதானா? எனக்குள்ளதான் உங்களுக்கும். இனிமேல் இந்த மீனாவை வந்து கிள்ளிக்கிறே நினைக்கலாம், நம்ம ஏதாவது செஞ்சுட்டு மீனாவை ஏதாவது பண்ணிக்கலாம்னு நினச்சா அவ்வளோதான். இந்த வீடியோ எப்பவும் சுருதி செல்லில் இருக்க தான் செய்யும். இதை எடுத்துக்கொண்டு எப்போனாலும் ஸ்டேஷனில் கொடுக்க முடியும், எப்போனாலும் உங்களை உள்ளே அனுப்ப முடியும், பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அந்த கேமரா வைக்கும்போது எனக்கு தெரியும் நீங்கள்லாம் வந்து மாட்டிருக்கீங்களே, இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, டே முத்து, இனிமேலும் தாமதிக்க வேண்டாம். இப்போ நீங்கள் ஹாலில் இருந்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட இன்னல்கள் வருது, பேசாமல் ஏன் ரூம்லேயே இருங்க அப்படிங்கிறாப்புல. அவங்க கூட தான் உடம்பு சரியில்லையாப்பா அப்படிங்கிறாங்க. சரிடா விடு, நீ சொல்லுறதை நான் கேட்க முடியல, நான் சொல்லுறது நீ கேளு, மாடியில் ரூம் கட்டிடலாம் அப்படிங்களப்பா, நாங்கள் உழைச்சி கட்டிக்கிறோம் அப்படின்னா. டேய் நீ உழைச்சது தான்டா, நீ உழைச்சது தான் அப்படிங்கன்னா. எங்கேப்பா உழைச்சேன் அப்படிங்கிறாங்க. டேய் பரசு வீட்டில் நீங்களாக வேலை பார்த்துருக்கீங்க, நீங்கள் உங்கள் உழைப்பை காமிச்சிருக்கீங்க, அங்கே உங்கள் முதலீடும் போட்டிருக்கீங்க, அதுக்குள்ளே பணத்தை நான் தரணும்ல அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் வேண்டாம், ஓ நீ வந்து பரசுட்ட பணம் வாங்கலை, ஆனால் பரசு கொடுக்க பரிசு நீ வாங்கணும்ல அப்படிங்கும்போது பரசு எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே தான் இருக்க நம்மள அப்படின்னு. உள்ளே வா அப்படிங்கிறாங்க. உள்ளே வராங்க. வந்தோடனே மீனா முத்து இதை பிடிங்கம்மா அப்படிங்கிறாங்க. அம்மா அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், கல்யாண செலவு எனக்கு ரொம்ப மிச்சப்பட்டு போச்சு. பொண்ணோட பொண்ணோட சைடில் நீங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க, மாப்பிள்ளையோட சைடில் மாய் தாய் மாமா பார்த்துக்கிட்டாரு. எனக்கு எந்த செலவுமே அவங்க வைக்கலை, மண்டபத்து செலவுலேருந்து எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டாங்க. நான் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மூணு லட்ச ரூபா அப்படியே தான் இருக்குது. அப்படிங்கும்போது நான் அதை வச்சுக்கிட்டு சும்மா இருக்குது இது இல்லை, எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் முத்தை தான் ஆம்பளை பிள்ளையாக நினைக்கிறேன். அந்த ஃபங்க்ஷன் நடத்தும் போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதை பிடிப்பா அப்படிங்கிற. வேண்டாமாம்மா, இது உங்கள் உழைப்பு கூட தான், அது போக நான் ஒரு தகப்பனாக நினச்சி தந்தாரேன், வாங்க மாட்டியாப்பா? அப்போ நீ நீ வந்து அண்ணாமலை மாதிரி பார்க்கலையா அப்படின்னு. அம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு. புர்றா அப்படின்னு சொல்லி மூணு லட்ச ரூபா கொடுத்துட்றாங்க. முத்து உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குது, என்ன அப்பா இன்னொரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சம் தரணும்னு தரேன், மாடியில் ரூம் ஆரம்பி, உங்களுக்குன்னு தனி ரூம் இருந்துச்சுன்னா யாரும் நாளைக்கு இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்களே அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. ஒன்று விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது, எதுவுமே சொல்ல முடியல, அப்படி ஒரு சூழ்நிலை. ஏன்னா விஜயா மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே மாடியில் ரூம் கட்டுறதுக்கு ஆள் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அளக்காங்க. அளந்துட்டு எல்லா வேலையும் நடக்குது. விஜயா நினைக்காங்க என்ன பிளான் பண்ணால் மாடியில் ரூம் கட்டுறதை தடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பிளானும் வந்து அவங்களுக்கு மைண்டில் வரமாட்டேங்குது. இப்படி யோசிச்சிட்டே இருக்காங்க. ரோகிணி அப்படிங்கிறாங்க, ஆண்டி தயவுசெய்து எதுவும் நீங்கள் பிளான் பண்ணி என்னையும் மாட்டி விட்றாங்க ஆண்டி, ஏற்கனவே இந்த அங்கிள் வந்து தப்பாக நினைக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா, மாடியில் ரூம் கட்டுறதுக்கு பெர்மிஷன் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறாங்க. வாங்கல ஆண்டி அப்படிங்கிறாங்க. சரி சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேராக சர்க்கார் அது ஆஃபீஸுக்கு போகிறாங்க. போய் சார் இந்த மாதிரி மாடி ரூம் கட்டுதாங்க, எந்த பெர்மிஷனும் வாங்கலை வைக்கல அப்படிங்கிறாங்க. நேராக அவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு மாடியில் பெர்மிஷன் வாங்கிட்டு கட்டுறீங்களா, பெர்மிஷன் வாங்காமல் கட்டுறீங்களா அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, சார் ஏற்கனவே இந்த வீடு கட்டையில் போய் ஆன்லைனில் பெர்மிஷன் வாங்கியாச்சு, நாங்கள் தான் லேட்டாக கட்டுவோம் அப்படியே அதை காமிங்க அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க எல்லாம் கரெக்டாக இருக்குது, அவங்க எல்லாம் நடக்கட்டும் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இங்கே விஜயாவுக்கு ரோகிணிக்கு ஒன்றும் ஓடலை. அப்போ அண்ணாமலை வந்து முத்துட்டு சொல்கிறார், முத்து நம்ம ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படிங்க. எதுக்குப்பா? அவங்க வீடு கட்ட சொல்லிட்டாங்களே அப்படின்னு. கட்ட சொல்லிட்டாங்க, யார் வந்து இதை செஞ்சுருக்கான்னு நமக்கு தெரியணும்ல அப்படின்னா. ஆஹா அங்கே போனாலும் நமக்கு தெரிஞ்சு போவோம்ல, அதான் தெரிஞ்சு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஏங்க அவங்க தான் கட்ட சொல்லிட்டாங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. விஜயா அதெல்லாம் விட முடியாது, ஏ முத்து கார் எடுத்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே அதிகாரிட்ட வெயிட் பண்ணி கேட்காங்க, யார் தான் எங்களை கட்டடத்தை கட்ட கட்டக்கூடாதுன்னு சொன்னா அப்படிங்கிறாங்க. வேறு யாரும் இல்லை, உங்கள் வீட்டில் தான் இருக்காங்களாம், அவங்க பேர் விஜயாவும், அவங்க தான் அந்த வீட்டு ஓனராம், அந்த வீட்டு ஓனருக்கே அவங்க கெட்டது பிடிக்கல அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள், இவங்க உங்கள் வீட்டம்மா தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலைக்கு சரியான கோபம் வந்து இந்த விஜயா வீட்டில் தான் வந்து பிரித்தாளும் கொள்கையை பண்ணிகிட்டு இருந்தால் இங்கே வெளியில் வந்து இப்படி போய் பண்ண ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி விஜயா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு விஜயா அங்கே பாரு, இனிமேல் வந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காத, பண்ணிட்டு தான் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ, என் பங்கை வந்து நான் முத்துக்கு எழுதி கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. முத்துக்கு எழுதி கொடுத்துருவீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் முத்துக்கு தான் எழுதி கொடுக்க போகிறேன், ஓவராக பண்ணிகிட்டு இருந்தா பாதி வீடு அவனுக்கு, அவன் வீடை வந்து அவன் போ காலி பண்ணி போக முடியாதுல்ல, அதுக்கப்புறம் அவன் பிளான் வந்து ஜெயிக்காதுல்ல அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட வச்சு ஆகா நம்ம ஏதாவது பண்ண போனால் அவர் பேரில் இருக்க பங்கை முத்துக்கு மீனாக்கு எழுதி கொடுத்தாருன்னா நாளைக்கு என் வீடு நான் சொல்ல முடியாது அப்படி நான் சொல்லிகிட்டு இருக்கும்போது பூக்காரி எங்கள் வீடு தான் பாதி வீடு அப்படின்னு சொன்னான்னு சொல்லுவாள். இன்னும் இந்த வீட்டு கதையே பேசக்கூடாது அப்படின்னு நினைக்காங்க விஜயா. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தந்திருக்கீங்க, உங்களுக்கு பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.